SahityaAkademi விருதுகள் ஒன்றிய அரசின் தலையீட்டால் நிறுத்தி வைக்கப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கில் தமிழ்நாடு அரசின் சார்பில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வரும் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இதனையொட்டி நிறைவு விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டு விழா பேருரை ஆற்றினார். அப்போது வாசிப்பு மூலம் அறிவு தீ பரவ வேண்டும் எனவும் தெரிவித்தார். பழமையை பொசுக்கி தமிழ்நாட்டை பண்படுத்தியது திராவிட மாடல் அரசு என பெருமிதம் தெரிவித்த முதலமைச்சர், தமிழ் மண்ணின் சிந்தனைகள் மற்றும் எழுத்துக்களை பல்வேறு நாடுகளுக்கு சென்று சேர்க்க வேண்டும் என்று கூறினார். மொழி என்பது பிரிக்கக்கூடிய சுவர் அல்ல, அனைவரையும் இணைக்கக்கூடிய பாலம் என்று தெரிவித்தார். கலைத்துறையில் அரசியல் தலையீடு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என காட்டமாக தெரிவித்த முதலமைச்சர், SahityaAkademi விருதுகள் ஒன்றிய அரசின் தலையீட்டால் நிறுத்தி வைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். இந்திய மொழிகளில் வெளியாகும் தலைசிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருதுகள் என்ற பெயரில் தேசிய அளவில் விருதுகள் வழங்கப்படும் என்றும் 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
குறிப்பிட்ட இந்திய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவிலான விருதுகள் வழங்கப்படும். விருதோட தலா 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும். படைப்புகளின் இலக்கியத்தையும் வெளிப்படையான தேர்வு முறையும் உறுதி செய்யும் விதமாக புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் விருதாளர்கள் அடங்கிய குழு ஒவ்வொரு மொழிக்கும் தனி அமைக்கப்படும்.